ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, நான் வந்து இந்த கு பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டேன், வாழைப்பழம் கொடுக்குறேன் வாங்கன்னு சொன்னேன். என் தங்க குஞ்செல்லாம் வந்து என் பின்னாடி நின்றுட்டுருக்கு, நம்பி என்னை நம்பி நின்றுட்டுருக்கு. ஏய் வண்டி வருது, எல்லாம் இங்கே ஓடியாங்க, எல்லாம் வா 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 அம்பா. ஓய் பிள்ளைங்களா எல்லாம் ஓடியாங்க, இங்கே வாங்க, வாழைப்பழம் வச்சிருக்கேன், வா வா தரேன். ஏ வந்தவனுக்கு தாண்டா கிடைக்கும், சீக்கிரம் ஓடியாங்க எல்லாரும். ஏ ஐயப்ப சாமி வாழைப்பழம்டா, எவனுக்கு லாபமோ ஓடியாங்க. இந்தா ஓடியா, இந்தா எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஏ ஓடியாங்க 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 ஓடியா, குட்டி புள்ள இந்தா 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 ஓடியா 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 ஓடியா, அம்மா கொடுக்குறேன் ஓடியா. ஓ குழந்தையா இருக்கிறதெல்லாம் ஓடியாங்க, பட்டினியா கிடக்கும். இந்தா தாய் வச்சிருக்கிறேன், இந்தா இரு வரேன், அம்மா தரேன். சார் இங்கே பாரு, திருடக்கூடாது, எனக்கு திருட பிடிக்கவே பிடிக்காது. இந்தா திருடக்கூடாது, வண்டியிலேருந்து திருடக்கூடாது. இந்தா அவ்வளோதான், அம்மாவே தருவேன் சரியா? சரி, திருடக்கூடாது, என்னை காயப்படுத்திடக்கூடாது. இந்தா இந்தா இந்தா, உங்களுக்கெல்லாம் நான் மறுபடியும் நிறைய வாங்கிட்டு வரேன் வரும்போது, சரியா? தின்னவனே வரக்கூடாது. இங்கே பாரு, அங்கே இரு, தின்னவனே வந்துட்டு கூடாது, மற்றவனும் திங்கணும். இந்தா இல்லாதவன் திங்கிட்டோம். ஏ குழந்தை, நீ ஏன் அப்படியே உட்காந்துட்டு இருக்க? இந்தா இந்த அம்மா உனக்கு தான் தரேன், வச்சுக்கோ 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 வச்சுக்கோ. ஆ இந்த நீ எடுத்துக்கோ. இந்த குழந்தை நீ எடுத்துக்கோ, உன் பிள்ளைக்கு சாப்பிட்டு நீ கவனிச்சுக்க. ஏய் சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, வண்டி வருது, ஓரமாவா ஓரமாவா. ஏய் நீங்களே ஏன்டா அங்கே உட்காந்துருக்கீங்க? உங்களுக்கு வாழைப்பழம் வேணாமா? ஆ உங்களுக்கெல்லாம் வேணாமா? நீங்களே பெரிய டானா? உனக்கு வேணுமா சாமி? உனக்கு வேணுமா? ஆ அஞ்சு குஞ்சு தங்க குஞ்சு இந்தா அந்த அழகி இந்தாடி உனக்கு குட்டிச்சே, இந்த எடுத்து கேட்ச் பண்ண, தின்னு ஓடு ஓடு தூக்கிட்டு போயிரு. இந்தா கையில் வாங்கிக்க, கையில் வாங்கிக்கோ, கடிச்சு எல்லாம் வைக்க கூடாது அம்மா வந்தா. இந்தா ஆ பயப்படாத பயப்படாத. ஏய் டே இங்கே போயிடுறா, ஓய் இங்கே போயிடுறா, சண்டைக்கு போகிறான் பாரு.
நீ ஏன் அங்கேயே உட்காந்துருக்க? இந்தா இந்தா இந்த உனக்கு தான், இந்தா இந்தா. நீ தின்னுட்ட நிறையா தடவை. நான் நேர்மையாக தான் இருப்பேன். தின்னுவான் சும்மா தின்னுட்டு இருக்கக்கூடாது. பசியா தின்னு இன்னொருத்தன், சரியா? இந்த பசங்க தான் வரவே இல்லை. இந்தா இந்தா இந்தா. ஆ, பயப்படாத பயப்படாத, பயப்படக்கூடாது. நான் மறுபடியும் வரும்போது உங்களுக்கெல்லாம் வாங்கி தரேன், சரியா? ஏய், என்ன காலில் இப்படி ஒரு காயம்? அடாடாடா அடாடா, சதை கிழிஞ்ச மாதிரி காயமாச்சே. ஷோ, இது புண்ணை எப்படி இது ஆத்தும்? எல்லாம் விளையாண்டு சந்தோஷமா இருக்கு.